ஓம் சக்தி. திருப்பூர் மாவட்டம் முத்தனம்பாளையம் தெரு பேருப்பா
அன்னை நகரா? கிழக்கு வீதி, கிழக்கு வீதி.
கிழக்கு வீதியை சார்ந்த கபில்தேவ் யோகலட்சுமி தம்பதிகள் திருமணமாகி 4 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமா யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈண்டெடுத்து அம்மனுக்கு எடைக்கடை துலாபாரத்துல காணிக்க செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபணி இல்லாம இந்த சேலத்து மகமாயி எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசத்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 4 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே மனம் இறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தையும் வாரிசையும் அம்மா கொடுத்திருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. இப்போ முதல்ல நம்ம கோயில் எப்படிப்பா உங்களுக்கு தெரியும்?
யூடியூப் பார்த்து தான் வந்தாங்க.
அதே போல நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டீங்க இல்லையா?
ஆமாங்க.
அம்மா முதல் மாதமே உங்களுக்கு கருவு தக்க வச்சாங்க. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது? இந்த 4 ஆண்டு காலம் நீங்க எந்தெந்த கோயிலுக்கோ போயிருப்பீங்க. முதல் மாதமே அம்மா உங்களுக்காக மனம் இறங்கியிருக்காங்க. ஏன்னா இன்னும் 3 மாசம் 5 மாசம் கும்பப்பள்ளி சாப்பிட்டு கரு தங்காதவங்க இன்னமும் கையேந்தி மடியேந்தி அம்மாட்ட கேட்டுட்டே இருக்காங்க. ஆனா உங்களுக்கு முதல் மாதமே அம்மா மனம் இறங்கி வரம் கொடுத்திருக்காங்க. அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நாங்க ஆக்சுவலா வர்றதுக்கு முன்னாடியே காணிக்கை முடிஞ்சு வச்சுட்டோம் ஃபர்ஸ்ட் மாசமே.
சரிம்மா,
காணிக்கை முடிஞ்சு இங்க வந்துட்டு ஒரு 5 டேஸ் தான் இருந்துச்சு. அப்பயே தம்பி வயித்துல இருந்துட்டான்.
சந்தோஷம், சந்தோஷமா சந்தோஷமா.
ரொம்ப ஹாப்பியா இருந்தது. 4 இயர்ஸ் நிறைய கோயிலுக்கும் போனோம்.
இன்னைக்கு அம்மனுக்கு வேண்டுதல் செலுத்தி இருக்கீங்க. துலாபாரத்துல நீங்க வச்ச வேண்டுதலை செலுத்தி இருக்கீங்க. உங்களுக்காக நம்ம சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேருமே வேண்டிக்குவாங்க. கூடிய விரைவில் மீண்டும் நல்லதொரு கருவை தக்க வச்சு அம்மாவே மகளாக வந்து பிறக்கும் நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. ஓம் சக்தி பராசக்தி.